நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி ரொம்ப நாள் கழித்து திருப்பி சமீபத்தில் இந்தியா போயிருந்தபடியாக அங்கே பார்த்த கோவில்களை பற்றி எல்லாம் போடலான்னு சொல்லி திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். இறைவனோட அருளால் இந்த தடவை பார்த்த அத்தனை கோயில்களையும் போடுற சந்தர்ப்பத்தை இறைவன் அருள் கொடுக்கணும். இன்றைக்கி முதல் தடவையாக நம்ம போட போகிறது என்னோடய கணவரோட வீட்டுக்கு பூர்வீக அப்படின்னு சொல்லக்கூடியது மயிலாடுதுறை வட்டத்தில், மாவட்டத்தில், குத்தாலம் வட்டத்தில் மேக்கிரிமங்கலம் அப்படிங்கிற இடத்து பக்கத்தில் இருக்கிற ஆனாங்கூர் அப்படிங்கிற கிராமம்தான் பூர்வீகம். அந்த ஆனாங்கூர் கோவிலில் வடுவுடை அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்பாள் இருக்கா, தெற்க பார்த்த அம்பாள். அந்த அம்பாளை தான் ரொம்ப வருஷமாக வணங்கின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் 2015 தான் அந்த கோவிலில் இருக்கிற அகஸ்தீஸ்வரர், சௌந்தராம்பிகை சமேத அகஸ்தீஸ்வரர் தான் குலதெய்வங்கிறதே தெரிய வந்தது. அதுவும் காஞ்சி காமக்கோடி மடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. அதை பற்றின பதிவை நான் முன்னாடியே போட்டிருக்கேன். இந்த 2015-16க்கு அப்புறமா கடந்த 9 வருஷங்களில் இந்த ஆனாங்கூர் கோவிலுக்கு நிறைய தடவை போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடச்சிது. அது கோவில் சம்மந்தப்பட்டும் இருந்தது, எங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் பற்றின விவரமாகவும் இருந்தது. ஆனால் அங்கேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஸ்தலத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் இப்போ தான் எனக்கு கிடச்சிது. அந்த ஊர் பேர் மேக்கிரிமங்கலம். இங்கே இருக்கிற ஈசன் கைலாசநாதர், அம்பாள் காமாட்சி அம்பாள். காமாட்சி அம்பாள் உடனுறை கைலாசநாதர் கோவிலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு போனதும் இறைவனோட அருளால் தான். ஈசன் அருள் இல்லாமல் எந்த ஸ்தலத்தையுமே பார்க்க முடியாது. ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கோவிலையே பார்க்க முடியலன்னு நினச்ச போது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்னோட இறந்து போன சித்தப்பா பையன் ஒரு தடவை பட்டீஸ்வரம் போயிட்டு வந்தேன்னு சொல்லும்போது பக்கத்துலேயே இருக்கிற சக்தி முக்தம் போனியா அக்கான்ட்டு கேட்டான்.
அப்போது ஐயோ பார்க்கலையேன்னு சொல்லும்போது பரவாயில்ல, அவாவாளுக்கு நேரம் வரும்போது தான் பார்க்க முடியும், அரை கிலோமீட்டர் இல்லை கால் அடியிலேயே இருந்தால் கூட பார்க்க முடியாது அப்படின்னு, ஒரு அடி தூரத்தில் இருந்தால் கூட இறைவன் அருள் இல்லாட்டி பார்க்க முடியாதுன்னு சொன்னது தான் இந்த கோவிலுக்கு போன போது ஞாபகம் வந்தது. கோவில் வாசலில் கதவு போட்டிருக்க ஒரு கோபுரம் எதுவும் இல்லை. நான் போனபோது ரெண்டு பெண்மணிகள் அங்கே பெருக்கி கோலம் போட்டு அழகாக கோலம் போட்டுருந்தா. அதை பார்த்துட்டு அது தெற்கு வாசல் நேராக பார்த்தேன்னா அம்பாளை தெரியும். தெற்கு வாசல் கோபுரத்தில் இருக்கிற கோவில்களே தெற்கு வாசல் இருக்கிற இடமே பரிகார ஸ்தலம், சிறந்த பரிகார ஸ்தலம்ங்கிறது வந்து 300 கோவிலுக்கு போன போது தெரிஞ்சின்ற ஒரு விஷயம். அப்படி இந்த கோவிலுக்கு போயிட்டு பார்த்தேன். இந்த கோவிலோட ஸ்தல புராணம் வந்து நிறையா கோவில்களில் சொல்லப்பட்ட ஸ்தல புராணம் தான் அப்படிங்கிறதும், இதை வந்து அம்பாளும் ஈசனும் வந்து கைலாத்தில் சொக்கட்டா நாடுறா. அப்போது யார் ஜெயிச்சா அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்குமே ஒரு அபிப்பிராய பேதம் வருது. அதனால் அம்பாளை வந்து பூலோகத்தில் பசுவாக பிறக்க சொல்கிறார். அப்படி பசுவாக பிறந்த அந்த அம்பாள் வந்து பூலோகத்தில் நிறைய இடத்துல பசுவாக அலைஞ்சு ஈசனை வழிபட்டுருக்கா. அப்படியான இடம் வந்து வெறும இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இல்லை. திருநெற்குன்றம் அப்படின்னு சொல்லி திருச்சியிலேருந்து முசிறி போகிற பாதையில் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த ஊரோட பேர் மருவி திண்ணக்கோணம் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த திண்ணக்கோணம் கோவில்லையும் அம்பாளோட பேர் வந்து கோவிந்தவல்லி தாயார் தான். சுவாமி வந்து பசுபதீஸ்வரர், அம்பாள் கோவிந்தவல்லி தாயார். அங்கேயும் மகாவிஷ்ணு வந்து பசுவா வந்து ஈசனை வழிபாடு பண்ணுற அந்த தாயாருக்கு அண்ணனா கோவிந்தனா அந்த ஸ்தலத்துக்கும் வந்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியறது. அதே மாதிரி இந்த பகுதியிலையும் மகாவிஷ்ணு வந்து தன்னோட தங்கைக்கு பாதுகாப்பாக, நம்மெல்லாம் இன்றைக்கி ரக்ஷாபந்தன் கட்டி அண்ணா தம்பிங்கிற உறவை இது பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்திலேயே பெருமாள் வந்து தன்னோட தங்கைக்காக வேண்டி அவர் வந்து ஒரு மாடு மேய்ப்பவனா வந்து இங்கே வந்திருந்தார். அப்படி இந்த பகுதியில் வந்தபோது அம்பாள் பேர் பசுவாக தெரிஞ்ச இடங்கள்ல திரு அழுந்தூருங்கிறது ஒன்று, அதுக்கப்புறமா தேரெழுந்தூர்னு ஆயிருக்கு. அதுக்கப்புறமா பசு அம்பாள் வந்து புல்லு மேய்ஞ்ச இடம் பில்லூர் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஆங்கூர் அப்படிங்கிறது அந்த ஆனாங்கூர் அப்படின்னு மாறின, ஆன்னாக்க ரெண்டு சுழியின் அப்படின்னா பசுன்னு அர்த்தம். அந்த ஆண் ஆங்கூர், அந்த ஆனாங்கூர் அப்படின்ட்டு இருக்கு. அப்படி இருந்த இடத்துல பசு மேய்ந்த ஒரு இடம்தான் இந்த மேக்கிரிமங்கலம் அப்படிங்கிற ஊர். இந்த இடத்துல அழகான ஒரு சின்ன கிராமம்தான். இங்கே சுவாமி வந்து கிழக்க பார்த்துண்டு அம்பாள் தெற்க பார்த்துண்டும் இருக்கா. ரெண்டு பேருமே ஒரே மண்டபத்தில் நின்ன மாதிரியே ரெண்டு பேரையுமே தரிசனம் பண்ண முடியறது. அங்கேயே உள்ளேயே ஒரு விநாயகரும் ஒரு முருகரும் இருக்கார். இந்த மண்டபத்துக்கு வெளிப்பக்கத்தில் வந்தேன்னாக்க பிரகாரத்தில் சுற்றி வரும்போது நந்தி இருக்கிறத பார்க்க முடியறது. மற்றபடி பெருசாக இந்த கோவிலில் சன்னதிகள் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து ஆனால் கோவிலோட மண்டபத்து மேலே பார்த்தேன்னாக்க நிறைய சுதை சிற்பங்கள் இருக்குது. இந்த வாசக்கேட்டை திறந்துட்டு போகும்போதே முதல்ல நமக்கு தென்படுறது சிவன் பார்வதி கல்யாணம், பெருமாள் கல்யாணம் பண்ணி கொடுக்குற காட்சியை தான் நம்மளால் மேலே சுதை சிற்பமாக பார்க்க முடியறது. அதே மாதிரி நம்மளோட தட்சிணாமூர்த்தி அழகாக வீணை வாசிச்சுண்டு இருக்கிற மாதிரியான சுதை சிற்பத்தையும் இங்கே பார்க்க முடியறது. இந்த கோவிலில் வந்து பார்த்தேன்னாக்க கோஷ்டத்தில் பெருசாக சுவாமிகள் எதுவும் கிடையாது. வெறும தட்சிணாமூர்த்தியும் துர்க்கையும் மட்டும்தான் இங்கே இருக்கா. இந்த கோவிலுக்கு கொஞ்சம் தள்ளி பார்த்தேன்னாக்க ஒரு குளம் இருக்குது. அந்த குளம்தான் இந்த கோவிலோட குளம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த குளத்தோட கிழக்கு கரையில் பார்த்தேன்னாக்க ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்துக்கு அடியில் ஒரு 3 அடி ஒசரத்துக்கு பெரிய பானம் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய பிள்ளையாரும் இருக்கார். இந்த பிள்ளையார் வந்து கொஞ்சம் பின்னப்பட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியறது. இதை பற்றி, இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி பக்கத்தில் இருக்கிற அந்த கோலம் போட்டுட்டு இருந்தவா கிட்ட இந்த பக்கத்து ஊர் தான் சொந்த ஊர் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு ஒரே சந்தோஷம். அங்கேயே இருந்து கொஞ்ச நேரம் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சது. இந்த கோவிலில் பிரகாரத்தில் சுற்றி வரும்போது அங்கே நாகர் சிலைகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஆதி காலத்தில் முன்னாடி, ஆதி காலம்னா ரொம்ப வருஷம் முன்னாடி இல்லை, ஒரு சில பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பிரபலமானவர் ஒருத்தரோட மகன் வந்து இந்த கோவிலில் இருந்த பிள்ளையார், இந்த ஆதி விநாயகர்னு சொல்லக்கூடிய பிள்ளையாரை வந்து ஒரு ஈசன் மேலே அப்படியே பிள்ளையாரை தூக்கி போட்டுட்டாராம். பிள்ளையார் எப்படி அமுங்கி அப்படியே பிள்ளையாரோட முகம் வந்து சுவாமி மேலே அழுந்துற மாதிரி அமுங்கி போயிடுதான். அதில் பின்னப்பட்ட பிள்ளையாரையும் அந்த பெரிய பானத்தையும் தான் அந்த கோவில் வாசலில் நிறுத்தி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி, அப்படி மண்ணில் புதஞ்சு இருந்த பிள்ளையார் தான் அது இங்கே இருக்கக்கூடிய ஆதி விநாயகர். அதனால தான் இந்த படத்தையும் இந்த மேக்கிரிமங்கலம் சிவாலயத்தோட பதிவில் இந்த ஆதி விநாயகரும் அந்த பெரிய லிங்க பானத்தையும் சேர்த்து போடணும் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்கேன் நான். இந்த படங்கள் எல்லாம் என்னோட உடன்பிறவா சகோதரர் திரு Kadambur Vijai அவர்களோட பதிவுலேருந்து எடுத்து தான், அவர் எடுத்த படங்களை தான் நான் இந்த பதிவுக்கு உபயோகப்படுத்தியிருக்கேன். அழகான கோலம் கோவில். ஒரு கிராமத்தில் பெண்கள் முன்னேறினா பெண்களால் தான் நாட்டில் முன்னேற்றம் இருக்குது. பெண்கள் ஒன்று சேர்ந்தா ஒரு கோவிலையோ ஒரு வீட்டையோ ஒரு நாட்டையோ நல்ல சுத்தமாக வச்சுக்கொள்ள முடியும், பராமரிக்க முடியும் அப்படிங்கிறது இந்த நவராத்திரி காலத்தில் சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த கோவிலில் நான் பார்த்து இந்த கோவிலை பெருக்கி தொடச்சி இன்றைக்கும் ஒரு கால பூஜை திட்டத்தில் இருந்தால் கூட அந்த கோவிலை அழகாக பராமரிக்கிறது அந்த ஊர் பெண்மணிகள் தான் அப்படிங்கிறத சொல்கிறதுல ஒரு பெண்ணாக ரொம்ப பெருமையாக நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ இந்த மாதிரியான கிராம சிவாலயங்களுக்கு போய், கிராம ஆலயங்களுக்கு போய் அந்த ஆலயங்களில் தெய்வத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தோ இல்லை பிரதோஷ பூஜைகளுக்கு உதவி செஞ்சோ அந்த கோவில்களில் தீபம் ஏற்றுறதுக்கு வழி பண்ணி கொடுக்குறதோ ஒரு பெரிய புண்ணிய காரியமாக போகும். பல ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்குது. ஆனால் சில ஊர்களில் சில கிராமங்களில் தான் ஊர் மக்களோட பெரும் பங்களிப்பும் அதில் இணைஞ்சிருக்கு. அப்படி பெரும் பங்களிப்போடு இருக்கக்கூடிய இந்த மேக்கிரிமங்கலம் காமாட்சி அம்மன் உடனுறை கைலாசநாதர் கோவிலை சந்தர்ப்பம் கிடைக்கிறவா கண்டிப்பாக போய் பார்த்து அவர்களோட அருளையும் பெறணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.